கார்டியாக் பேஷண்ட் இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய பேர் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ப்ரொசீஜர் கார்டியாலஜியில் ஒரு இசிஜி எடுக்கிறாங்க, ஒரு ட்ரெட்மில் எடுக்கிறாங்க, ஒரு எக்கோ கார்டியோகிராஃப் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, ஒரு ஆஞ்சியோகிராம் எடுத்துடுறாங்க. அந்த ஆஞ்சியோகிராமில் வந்து சில பிளாக்ஸ் இருக்குன்றது வந்து அவங்க டாக்டர் சொல்லிடுறாங்க. இப்போ வந்து அந்த பேஷண்ட்டை வந்து நீங்கள் இமீடியட்டாக ஒரு பைபாஸோ ஆஞ்சியோபிளாஸ்டியோ செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பேஷண்ட்டுக்கு வந்து யூஸ்வலாக வந்து எந்த சிம்டம்ஸும் அவ்வளோ கிடையாது. எப்பயாதான் சார் செஸ்ட் பெயின் வருது, நல்லா தான் வாக் பண்ணுறாங்க, எக்கோ நார்மல், இசிஜி நார்மல், ட்ரெட்மில்லையும் நல்லா ஒரு எக்ஸசைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க டாக்டர் வந்து இப்போமே வந்து நீங்க ஒரு ப்ரிவென்டிவா ஒரு பைபாஸ் சர்ஜரியோ ஆஞ்சியோபிளாஸ்டியோ இப்பொழுது செய்து கொண்டால் உங்களுக்கு நல்லது. நீங்க ஹார்ட் அட்டாக் வந்த பிறகு உங்க ஹெல்த் மோசமாகும், அப்போ சர்ஜரி ரிஸ்க்கும் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த ப்ரிவென்டிவா பைபாஸும் ஆஞ்சியோபிளாஸ்டியும் செய்து கொள்ளலாமா அப்படின்னா பண்ணவே கூடாது. அப்படி ஒன்று எந்த லிட்ரேச்சர்லையும் எந்த ஒரு புத்தகத்திலையும் கொடுக்கப்படவில்லை. ஆஞ்சியோபிளாஸ்டி பைபாஸ்ன்றது வந்து லாஸ்ட் ரிசார்ட். உங்களுக்கு எதுவுமே முடியல, ஹார்ட் அட்டாக் ரிசால்வ் ஆகவே இல்லைன்னா பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜரை தயவு செய்து ப்ரிவென்டிவா பண்ணாதீர்கள்.